ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு பத்தாம் வகுப்பில் ஒன்பது இயல்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு இயல்களில் இருக்க செய்யுளில் இருக்க அனைத்து சொல்லும் பொருளும் எழுதியிருக்கேன் இந்த வீடியோவில். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு துய்ப்பது அப்படின்னா கற்பது, தருவது. ரெண்டாவது மேவலால் பொருந்துதல், பெறுதல். மயலுறுத்து அப்படின்னா மயங்கச்செய். நெக்ஸ்ட் ஃபோர்த்து பிராணரசம், இது வந்து உயிர்வழி. பிராணரசம்னா உயிர்வழி. லயத்துடன் அப்படின்னா சீராக. நனத்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம். நேமி அப்படின்னா வலம்புரி சங்கு. கோடு அப்படின்னா மலை. நெக்ஸ்ட் நைன்த்து கொடுஞ்செலவு அப்படின்னா விரைவாக செல்லுதல். நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர்கள். தூ உய் தூவி. விரிச்சி அப்படின்னா நற்சொல். விரிச்சி அப்படின்னா நற்சொல். அப்புறம் சுவல் அப்படின்னா தோல். அப்புறம் அருகுரு அருகில். முகமன் அப்படின்னா ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள் தான் முகமன் அப்படிங்கிறது. அசையி அப்படின்னா இளைப்பாரி. பதினெட்டு ஆரி பதினேழு கடும்பு அப்படின்னா சுற்றம். பதினெட்டு ஆரி அப்படின்னா அருமை. வைரியம் அப்படின்னா கூத்தர். இரடி அப்படின்னா திணை. நெக்ஸ்ட் அல்கி அப்படின்னா தங்கி. நரலும் அப்படின்னா ஒலிக்கும். படுகர் பள்ளம். படுகர்னா பள்ளம். வேவை அப்படின்னா வெந்தது. வேவை ஆன்சர் வெந்தது. பொம்மல் அப்படின்னா ஆன்சர் சோறு. பொம்மல் சோறு. நெக்ஸ்ட் சுடினும் அப்படின்னா ஆன்சர் சுட்டாலும். சுடினும் ஆன்சர் சுட்டாலும். மாளாத ஆன்சர் தீராத. மாளாத தீராத. மாயம் ஆன்சர் விளையாட்டு. மாயம் அப்படின்னா விளையாட்டு. விசும்பு அப்படின்னா வானம். விசும்பு அப்படின்னா ஆன்சர் வானம். நெக்ஸ்ட் ஊழி அப்படின்னா யுகம். ஊழி அப்படின்னா ஆன்சர் யுகம். ஊழ் அப்படின்னா முறை. ஊழ் என்றால் முறை. தன்பெயல் அப்படின்னா ஆன்சர் குளிர்ந்த மலை. தன்பெயல் அப்படின்னா ஆன்சர் குளிர்ந்த மலை. ஆர் தரவு ஆர் தரபு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. ஆர் தரபு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்ததான் ஆன்சர். பீடு அப்படின்னா ஆன்சர் சிறப்பு. ஈண்டி அப்படின்னா ஆன்சர் செறிந்து திரண்டு. ஈண்டி அப்படின்னா செறிந்து திரண்டு.
கேள்வியினான் ஆன்சர் நூல் வல்லான். கேள்வியினான் ஆன்சர் நூல் வல்லான். கேண்மையினான் ஆன்சர் நட்பினன். கேண்மையினான் அப்படின்னா ஆன்சர் நட்பினன். தார் ஆன்சர் மாலை. தார் ஆன்சர் மாலை. முடி ஆன்சர் தலை. முடி ஆன்சர் தலை. முனிவு ஆன்சர் சினம். முனிவு ஆன்சர் சினம். அகத்து உவகை ஆன்சர் மனமகிழ்ச்சி. அகத்து உவகை ஆன்சர் மனமகிழ்ச்சி. நெக்ஸ்ட் தமர் ஆன்சர் உறவினர். தமர் அப்படின்னா உறவினர். நீபவனம் அப்படின்னா கடம்பவனம். நீபவனம் ஆன்சர் கடம்பவனம். மீனவன் ஆன்சர் பாண்டிய மன்னன். மீனவன் அப்படின்னா ஆன்சர் பாண்டிய மன்னன். நெக்ஸ்ட் கவுரி அப்படின்னா சாமரை. சாமரை அப்படிங்கிறது கௌரிமாவின் முடியில் செய்த விசிறியாகிய அரசு சின்னம் தான் சாமரைன்னு சொல்லப்படுது. அது கவுரி. கவுரினா ஆன்சர் சாமரை. நூவன்ற ஆன்சர் சொல்லிய. நூவன்ற ஆன்சர் சொல்லிய. என்னா ஆன்சர் அசை சொல். என்னா அப்படின்னா அசை சொல். பண்டி அப்படின்னா வயிறு. பண்டி அப்படின்னா ஆன்சர் வயிறு. அசும்பிய ஆன்சர் ஒளி வீசுகிற. அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகிற. முச்சி அப்படின்னா தலையுச்சி கொண்டை. முச்சி ஆன்சர் தலையுச்சி கொண்டை. சுண்ணம் ஆன்சர் நறுமணப்பொடி. சுண்ணம் ஆன்சர் நறுமணப்பொடி. காருகர் ஆன்சர் நெய்பவர் அல்லது சாலியர்னு சொல்றாங்க. காருகர் அப்படின்னா நெய்பவர். தூசு அப்படின்னா பட்டு. தூசுன்னா ஆன்சர் பட்டு. துகிர் அப்படின்னா ஆன்சர் பவளம். இது ஒரு டைம் Tnpscல கேட்டிருக்காங்க. துகிர் அப்படின்னா ஆன்சர் பவளம். வெறுக்கை அப்படின்னா செல்வம். வெறுக்கைனா ஆன்சர் செல்வம். நொடை அப்படின்னா ஆன்சர் விலை. நொடை ஆன்சர் விலை. பாசவர். பாசவர் அப்படின்னா ஆன்சர் வெற்றிலை விற்போர். பாசவர் ஆன்சர் வெற்றிலை விற்போர். ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்போர். ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்போர். மண்ணுள் விளைஞர் ஆன்சர் ஓவியர். மண்ணுள் விளைஞர் ஆன்சர் ஓவியர். மண்ணீட்டாளர் ஆன்சர் சிற்பி. மண்ணீட்டாளர் ஆன்சர் சிற்பி. கிளி ஆன்சர் துணி. கிளி ஆன்சர் துணி. சேக்கை ஆன்சர் படுக்கை. சேக்கை ஆன்சர் படுக்கை. யாக்கை ஆன்சர் உடல். யாக்கை அப்படின்னா ஆன்சர் உடல்.
நெக்ஸ்ட் பிணித்து ஆன்சர் கட்டி. பிணித்து ஆன்சர் கட்டி. வாய்த்த ஆன்சர் பயனுள்ள. வாய்த்த ஆன்சர் பயனுள்ள. இளங்கூழ் ஆன்சர் இளம்பயிர். இளங்கூழ் அப்படின்னா ஆன்சர் இளம்பயிர். தயங்கி ஆன்சர் அசைந்து. தயங்கி ஆன்சர் அசைந்து. காய்ந்தேன் ஆன்சர் வருந்தினேன். காய்ந்தேன் ஆன்சர் வருந்தினேன். கொம்பு ஆன்சர் கிளை. கொம்பு ஆன்சர் கிளை. புலை ஆன்சர் துளை. புலை அப்படின்னா ஆன்சர் துளை. கான் ஆன்சர் காடு. கான் ஆன்சர் காடு. தேம்ப ஆன்சர் வாட. தேம்ப ஆன்சர் வாட. அசும்பு ஆன்சர் நிலம். அசும்பு ஆன்சர் நிலம். நெக்ஸ்ட் உய்முறை ஆன்சர் வாழும் வழி. உய்முறை ஆன்சர் வாழும் வழி. ஓர்ந்து ஆன்சர் நினைத்து. ஓர்ந்து ஆன்சர் நினைத்து. கடிந்து ஆன்சர் விலக்கி. கடிந்து ஆன்சர் விலக்கி. உவமணி ஆன்சர் மணமலர். உவமணி அப்படின்னா ஆன்சர் மணமலர். படலை அப்படின்னா மாலை. படலை ஆன்சர் மாலை. துணர் ஆன்சர் மலர்கள். துணர் என்றால் மலர்கள். ஆன்சர் மலர்கள். வீவர்ஸ் தமிழ் புக்கில் டென்த்து புக்கில் இருக்க ஒன்பது இயலில் இருக்கிற செய்யுளில் மட்டும் இருக்கிற சொல்லும் பொருளும் எல்லாமே டோட்டலாக எல்லாமே எழுதியிருக்கேன். இன்னும் நிறையா இருக்குது. இதில் செய்யுள் இருக்கிறத மட்டும் எழுதி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உரைநடையில் இலக்கணமெல்லாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.